காசு பணம் கழுத்து வரை இருந்தாலும் மனிதனை மனிதனாக மதிக்க தெரிந்தவர்கள் மட்டுமே மனித பிறவிகள் என்று உன் எதிராளிகளுக்கு தெரியவில்லையே. யோசிச்சுப்பார். தவறு செய்ய யாரும் இங்கு பயப்படவில்லை. செய்த தவறு வெளியே தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மைதானே தங்கமே? எந்த ஒரு சமயத்திலும் எதற்காகவும் நீங்கள் கவலைப்படாமல் நமக்கு கிடைப்பது வெற்றியோ தோல்வியோ அதை நோக்கி பயணம் செய்யும்போது நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் ஊக்கத்தோடும் செயல்படும் போது உன் எண்ண அலைகள் அதற்கு உறுதுணையாக இருக்கும் தங்கமே. அதை விட்டுட்டு என்னால் முடியுமா, என்னால் இதை எப்படி சாதிக்க முடியும் என்று பலவிதமான எதிர்மறை கேள்விகளை உனக்குள் வளர்த்து கொண்டு அந்த செயலை செய்யும் போது அது கட்டாயம் சுணக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எனவே நினைப்பதை எண்ணுவதை சிறப்பாக எண்ணி சிறப்பான செயல்களை நீ செய்வதன் மூலம்தான் உன் வாழ்க்கை வளமாக மாறும். உன் வாழ்க்கையை நல்லதொரு வாழ்க்கையாக மாற்றக்கூடிய சக்தி உன் எண்ணத்திற்கு மட்டும்தான் உண்டு. எனவே நீ நல்லதை நினை, நல்லதை செய், மகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிடு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உன்னை காயப்படுத்த நினைப்பவர்கள் இங்கே ஏராளம். அவர்களை அடையாளப்படுத்தி வைத்துக் கொள்வதுதான் உனக்கு நல்லது தங்கமே. இங்கு பலரின் மாற்றங்களுக்கு காரணம் கூட சிலர் தரும் ஏமாற்றங்கள் தானே. உன் சாயி சொல்வது சரிதானே? நடப்பவைகளை நல்லது என்று மகிழவும் வேண்டாம், மோசமானது என்று அலறவும் தேவையில்லை. எது எப்படி நடக்க வேண்டுமோ அது அப்படியே நடக்கிறது. நீ நினைக்கிற மாதிரி நடக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாய். அப்படி நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் ஏற்படுகிறது. உன் பயணம் ஆரம்பமும் முடிவும் இல்லாத ஒன்று. ஆனால் இந்த உலகத்திலோ எல்லாவற்றுக்கும் ஆரம்பமும் உண்டு, முடிவும் உண்டு. இன்பமோ துன்பமோ அனைத்தும் மாறும், எதுவும் நிரந்தரம் அல்ல. யோசிச்சுப்பார். நேற்று அன்னக்காவடியா இருந்தவன் இன்று பெரிய மனிதனாகிவிட்டான். நேற்றைய பெரிய மனிதனை இன்று சீந்துவார் இல்லை. எத்தனை பேரை பார்த்திருக்கிறாய்? யோசிச்சுப்பார். அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு சமமான மனநிலையோடு எதையும் எதிர்கொண்டு வாழ பழகி கொண்டால் போதும், உன் மனதில் அமைதி ஏற்படும். மனதில் சலனம் இல்லாமல் அமைதி உனக்கு குடிகொண்டால் போதும், அனைத்தும் தானாகவே மாறிவிடும். உன்னுடைய புரிதல் அதுவாகவே நிகழ்ந்துவிடும். முகமலர்ச்சியோடு இரு, நம்பிக்கையோடு இரு. ஒவ்வொரு நாளும் புதிய நாளாக துவங்கு. இந்த சாயின் அருள் கிடைக்கும். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களோடு ஒவ்வொரு நாளும் தொடங்கு. அந்த நாள் இனிய நாளாகும். ஓம் சாய்ராம்.